வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ. இதுக்கு முன்னாடி ஏன் வீடியோ போடல, இத்தனை நாள் ஏன் கேப் ஆச்சு அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். அந்த கேள்வி எனக்குமே இருக்கு. ஆனால் அதுக்கான பதில் எனக்கே தெரியல. ஏன்னா நான் ஏன் வீடியோ போடலன்றது எனக்கே இன்னுமே புரியாமலே இருக்கு. கண்ணை மூடி கண்ணை திறந்துக்குள்ள பார்த்தா திடீர்னு பார்த்தா சடனாக இத்தனை நாள் ஓடி போச்சு. சரி ஓகே, நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு சோஷியல் இஷ்யூஸ் பற்றி பார்க்க போகிறோமா இல்லை ரியாக்ஷன்ஸ் பார்க்க போகிறோமா, அதெல்லாம் கிடையாது. ரொம்ப நாள் எனக்குள்ள இருக்கிற ஒரு ஆசை, இந்த புக்கை பற்றி பேசணும்னு ரொம்ப நாள் ரொம்ப ஆசை. எல்லாருக்குமே நான் மோஸ்ட்லி யாரை கிட்டலாம் பேசணும் அவங்க கிட்ட நான் சொல்கிற விஷயம், ஒரு முறையாவது இந்த புக்கை வாங்கி நீங்கள் படிங்க, இந்த புக்கை நீங்கள் படிச்சாகணும்னு சொல்லுவேன். அப்படிப்பட்ட புக்கை தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ண போகிறேன். இதுக்கப்புறமா நான் படித்து எனக்கு பிடிச்ச நிறைய புக்ஸை நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது என்ன புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புக்கு தான், கழிவறை இருக்கை அப்படின்ற இந்த புக்கை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த புக் வந்துட்டு நான் படிக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தோழர் பிரவீன்குமார் அவர் தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு புக் ஃபேர் போயிருந்தப்போ அங்கே வந்துட்டு toilet seat book எனக்கு வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி சுற்றிட்டு இருந்தாரு. நானும் அவர் கூட சுற்றிட்டு இருந்தேன். அப்போதான் இந்த புக்கு பார்த்தேன். எனக்கு வந்துட்டு பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும். இந்த புக்கோட கலர் போய் ஃபுல்லாக பிளாக் ஆனதுனால ஒரு மாதிரி ஒரு அட்ராக்ஷன் இருந்துச்சு. என்னடா புக் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா இதை டவுன்லோட் பண்ணேன், பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி படித்தேன். கழிவறை இருக்கின்ற புக்கு படித்தப்போ அந்த புக்கில் எனக்கு ரொம்ப ஷாக்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் இவ்வளோ ஓப்பனாக ஒரு சில இந்த விஷயங்கள்லாம் பேச முடியுமா அப்படின்றது ஸ்டார்டிங் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா தான் அந்த புக்கில் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் எப்படின்னா, ஏன் ஒரு பெண் இதெல்லாம் ஓப்பனாக பேசக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவங்களே அந்த கேள்வி எழுப்பியிருந்தா நிறைய இடத்துல செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி இருந்துச்சு அந்த புத்தகம். அப்படிப்பட்ட ஒரு புக்கு தான் நான் சொல்ல போறேன். அதுவும் இல்லாமல் இந்த கழிவறை இருக்கை புக் எதை பத்தி அப்படின்றது ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த புக்கு நான் வந்துட்டு பிடிஎஃப்ல படித்தேன். படிச்சேன் அப்படின்னா பாதி புக்கு படிச்சுட்டேன். பாதி புக்கு படிச்சதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக வந்து சரி ஓகே, நம்ம இதுக்கு மேலே நம்ம பிடிஎஃப்ல படிக்கக்கூடாது சொல்லிட்டு மோர் மார்க்கெட் போய் அங்கே போயிட்டு புக்கு வாங்கினேன். அந்த புக்கு வந்துட்டு வாங்கினப்போ அந்த புக்கு கடைக்காரர் இந்த புக்கை என்கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட கேள்வி கேட்டார். தம்பி, இது என்னப்பா கழிவறை இருக்கைன்னு இருக்கு, டாய்லெட்ல உட்காந்து படிக்கிற புக்கா அப்படின்னு கேட்டாரு. நான் வந்து எதுவுமே சொல்லலை. இல்லை நான் இது வந்து வேற மாதிரி ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறமா வந்து திரும்ப வாங்கி படிக்க ஆரம்பிச்சேன். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புத்தகத்துல அவங்க சொல்லியிருக்கிற நிறைய விஷயங்கள். அப்போ அந்த கழிவறை இருக்கைன்றது யார் அப்படின்றதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் இவங்க புக்ல கொடுத்துருப்பாங்க. அதை நான் ரிவீல் பண்ண விரும்பல. நீங்க கண்டிப்பா அந்த புக்கை படிக்கும்போது அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏன் இந்த புக்கு கழிவறை இருக்கைன்ற பேர் ஏன் வந்துச்சுன்னு சொல்லி. இந்த புக் எதை பத்தின புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செக்ஸை பத்தின ஒரு புக். அதாவது செக்ஸ்னா மேல் ஃபீமேலான்னு கேட்டால் அது கிடையாது, ஓப்பனான செக்ஸ் தான். அதாவது கலவி அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை பத்தின புக்கு தான். ஒரு திருமணமானவங்க கிட்ட, அதாவது ஒரு ஆண் பெண் நடுவுல இருக்கிற அந்த உறவை பத்தின ஒரு புத்தகம். இதை பத்தி ஏன் இவங்க இவ்வளவு பெரிய டீட்டெயிலா ஒரு புக் எழுதணும் அப்படின்றத பார்க்கும்போது தான், ஏன் இதை பத்தி அந்த புக் அவங்க எழுதிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் எல்லாருக்குமே. எனக்குமே அப்படிதான் இருந்துச்சு. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த புக்கை படிக்கிறதுக்கு எனக்கு தோணுன விஷயம் எதுன்னு சொன்னா, இதுக்கு நடுவில் வந்துட்டு, நடுவில் இல்லை சாரி, ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு இதோட ஆத்தர் லதா அவங்க வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை சொல்லியிருப்பாங்க. ஒரு 3 இடத்துல அவங்களுக்கு நடந்த அபியூஸை பத்தி சொல்லியிருப்பாங்க இந்த புக்கில். அதாவது இந்த புக்கை இன்னுமே கூட படிக்கணும், இன்னுமே கூட நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணணும்னு தோணுது காரணம் அதுதான். ஒரு பெண் வந்துட்டு நம்மளே கூட சொல்லுவோம்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு இப்படி நடந்துச்சு, எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாக்கு நடந்துச்சு நம்ம சொல்லுவோம். பட் ஆனால் இதில் ஆத்தர் வந்துட்டு அவங்கள சின்ன வயசுல 3 பேர் வந்துட்டு அவங்கள அபியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை இந்த புக்கில் வந்துட்டு ரொம்ப ஓப்பனாக அதை எழுதியிருக்காங்க. அதுலேயுமே ரொம்ப திடுக்கிடும்படியான தகவல் என்னடான்னா, அந்த 3 பேர்ல ஒரு ஆள் யாருன்னா இவங்களோட அப்பாவே அதை பண்ணியிருக்காரு அப்படின்றது தான். என்னடா இது இவ்வளோ ஒரு ராவான ஒரு விஷயத்த சொல்றேடான்னு கேட்கலாம். அப்படி ராவான விஷயத்தை பற்றின புக்கு தான் இது. இந்த புக்கு யாரெல்லாம் வாங்கி படிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே படிக்கலாம். அதாவது இது வந்துட்டு வயசு வித்தியாசம் கிடையாது, பாலின வேறுபாடு அது எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் இந்த புத்தகத்தை படிக்கலாம். இது இப்போ புக்கை ஏன் சின்ன பசங்க படிக்கலாமான்னு அப்படின்னு கேட்கலாம். சின்ன பசங்க படிக்க வேண்டாம்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்களுக்கு இதுல இருக்கிறது புரியாது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த புக்கை பெரியவங்க படிச்சு சின்ன பசங்களுக்கு சொல்றது பெட்டர். அண்ட் இந்த புக்கை படிக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு. ஒரு புக்கை ஒரு பொருளை வாங்குறோம், ஒரு பொருளை வாங்குறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு நமக்கு தெரியணும்ல. அதே போல இந்த கழிவறை இருக்கைன்ற புக்கை நம்ம படிக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே சைக்கலாஜிக்கலாக தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே. எப்படின்னா, இத்தனை வருஷம் நம்மளுக்கு ஒரு கட்டமைப்பு வந்துருக்குல்ல, ஆண்னா எங்க பெண்ணா எங்கன்னு சொல்லிட்டு நம்ம குடும்பங்கள்லேயே சரி, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நம்ம என்ன வேணா ஃபெமினிசம் பேசிட்டு சுத்தலாம், அதாவது ஆணும் பெண்ணும் சரிசமம்னு சுத்தலாம். அப்படி சொல்ற எல்லாருடைய மனசுலையுமே ஏதோ இடத்துல ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவன்ற எண்ணம் ஏதோ இடத்துல ஒட்டிட்டு தான் இருக்கும் இங்க எல்லா இடத்துலையுமே. அப்படிப்பட்ட விஷயங்களை உடைக்கிறதுக்கான புக்கு தான் இந்த புக்கு. அண்ட் இந்த புக்ல வந்துட்டு செக்ஸ்ன்றது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பத்தி சொல்லியிருப்பாங்க. விஷயம் என்னடான்னா, நீங்க இப்போ நான் சொல்லிட்டே இருக்கும்போது நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருப்பீங்க, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கலாம், என்னடா இவன் செக்ஸ்ன்றது இவ்வளோ ஓப்பனா பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் இவங்க இந்த புக்லயுமே சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்துட்டு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னா அதை ஒரு புனிதமா கொண்டாடுற இந்த உலகம் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான முறையை சொல்லும் போது அதை வந்துட்டு ஏதோ தவறான செயல் மாதிரியே அதை ஒரு பின்பத்துக்குள்ள நம்மளை கொண்டு வந்துருன்றதையும் இந்த ஆர்ட் சொல்லியிருப்பாங்க. இந்த புக்ல வேற என்னென்ன இருக்கு அப்படின்றத பாத்தீங்கன்னா, இதை மொத்தம் வந்துட்டு 23 மொத்தம் இது எத்தனை அத்தியாயங்கள் இருக்குன்னா 32 அத்தியாயங்கள் இருக்கு. ஒவ்வொரு அத்தியாயமே ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பேச, அதாவது ஒரு சின்ன குழந்தை பிறந்ததுல அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி அவனுக்கு காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகி கல்யாணத்துக்குள்ள நடக்கிற உறவுகள்ல இருந்து இந்த சமுதாயம் எப்படி இந்த உறவை பார்க்குது, இந்த சமுதாயத்துல இவங்க எப்படி இருக்காங்க, இந்த சமுதாயத்துக்காக ஒரு ஆணு பெண்ணு எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, தனிப்பட்ட விதத்துல அவங்க எப்படி வாழறாங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவை, ஒரு பெண்ணுக்கு என்னென்ன தேவை மோஸ்ட்லி அப்படின்றத இந்த புக் வந்துட்டு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அதுலயும் நிறைய இடத்துல வந்துட்டு இது வந்து எல்லா பெண்களுமே படிக்கணும். இன்க்ளூடிங் வந்துட்டு இதை நான் அந்த புக்கை நான் யாராருக்கு ரெஃபர் பண்ணேன் அப்படின்னு சொன்னா, எங்க அக்காவுக்கு ரெஃபர் பண்ணேன், என்னோட சிஸ்டர்ஸ்க்கு ரெஃபர் பண்ணேன், என்னோட பிரதருக்கு ரெஃபர் பண்ணேன். நிறைய பேருக்கு வந்து என் தம்பிங்களுக்கு எல்லாத்தையுமே இந்த புக்கை நான் வந்துட்டு மோஸ்ட்லி நான் பேச ஆரம்பிச்சா நான் சொல்ற விஷயம் தான், டேய் தயவு செஞ்சு கழிவறை இருக்கிற ஒரு புத்தகம் இருக்கு, அந்த புத்தகத்தை வாங்கி படி. ஏன்னா எனக்குள்ள ஒரு மேல் ஈகோ இருந்துச்சு. எனக்குள்ள ஒரு மேல் ஈகோ என்ன அறியாமலே இருந்திருக்குன்றதா உண்மை. நான் மேல் ஈகோ இல்லைன்னு நான் சொல்லிடலாம். பட் எனக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில வந்துட்டு அந்த மேல் ஈகோ இருந்திருக்கு. இந்த புக்கை படிக்கும்போது என்னால் ஒத்துக்க முடியல ஒரு சில விஷயங்களை. என்னடா இந்த ஆத்தர் இப்படி எழுதி வச்சிருக்காங்க, இதெல்லாம் நான் எப்படா ஒத்துக்கிறதுன்ற மாதிரி இருந்ததுன்னா, அந்த புக்கை படிச்சு முடிக்கும் போதுதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, நிறைய இடத்துல இவங்க வந்து செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி இருந்துச்சு நிறைய விஷயங்கள் இவங்க சொல்றது, அந்த கருத்துக்கள் எல்லாமே. அதே போல இந்த கழிவறை இருக்கை அப்படின்ற பேரு தான் எனக்கு இப்பவுமே கூட என்ன சொல்லலாமான்னு வாய் துடிக்குது. பட் அது எனக்கு சொல்ல இது பண்ணல. ஏன்னா இந்த புக்கு நீங்க படிக்கும்போது உங்களுக்கு அது ரிவீல் ஆகும். கழிவறை இருக்கை, இந்த புத்தகத்துக்கு ஏன் கழிவறை இருக்கைன்னு ஒரு பேர் இருக்கு, இதுவே ஒரு புரட்சிகரமான பேர் தான் கழிவறை இருக்கைன்றது. ஒரு இந்த சமூகமும் இந்த ஆண்களும் இந்த ஒட்டுமொத்த இதுவுமே ஒரு பெண்ணை எப்படி பார்க்குது, ஒரு கழிவறை இருக்கையா தான் பாக்குறாங்க. ஏன் கழிவறை இருக்கையா பாக்குறாங்க அப்படின்னும் போது அதுக்கு ஒரு பதில் அவங்க அழகா சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இது பின்னாடி வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, காமத்தின் மீதான முற்போர்வையை அகற்றும் நேரம் இது. எனக்கு தெரிந்தவரை தமிழில் இத்தனை வெளிப்படையாக ஒரு புத்தகம் இதுவரை வந்ததாக நினைவில்லை. ஒரு தேர்ந்த மனநல ஆலோசகரும் ஒரு மகத்தான மனோதத்துவ நிபுணரும் சேர்ந்து எழுதிய புத்தகமாகவே இதை நான் பார்க்கிறேன். யாருமே பேசாத விஷயங்களை லதா மிகவும் காத்திரமாக முன்வைத்திருக்கிறார். பாவா செல்லதுரை. அதுக்கப்புறமா இந்த சமூகம் அறிந்தும் அறியாதது போல் நடித்துக் கொண்டிருக்கும் காமம் குறித்த உரையாடலை ஒப்பனைகள் இல்லாமல் முகத்தில் அரைந்தது மாதிரி பேசி சொல்லும் புத்தகத்தில் பாலியல் கல்வியின் அவசியத்தை அழகாக விவரித்திருக்கிறார் லதா. வாசிக்க வேண்டிய புத்தகம். மகேஸ்வரி நாகராஜன், துணை ஆசிரியர். இதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்துடைய முதல் அந்த பேஜ் வந்து ஒண்ணு போட்டிருப்பாங்க. என்னன்னா, செக்ஸை பத்தி மத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, கலவி கொள்ளும் சமயத்தில் நீ ஒரு முறையேனும் சிரிக்கவில்லை எனில் நீ தவறான மனிதனுடன் உறவு கொள்கிறாய். இதுக்குள்ள எவ்வளவு ஒரு ஆழமான விஷயம் இருக்கு தெரியுமா? இது வந்துட்டு சாதாரணமா எடுத்துக்கொண்டு, அதாவது கலவி கொள்ளும் சமயத்தில் நீ ஒரு முறையேனும் சிரிக்கவில்லை எனில் நீ தவறான மனிதனுடன் உறவு கொள்கிறாய். இந்த விஷயத்த நோட் பண்ணாங்கன்னா நிறைய இடத்துல வந்துட்டு இந்த பிடிக்காத மேரேஜ், பிடிக்காத விஷயம், இந்த ரேப், இது எல்லாம் எதுவுமே நடக்காது. அடுத்து வந்துட்டு ஒரு திருமண வாழ்வு சிறப்பாக அமைய பாலுறவு தாண்டியும் நிறைய விஷயங்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் அது இல்லாமல் எந்த திருமணமும் சிறப்பாக அமைய வாய்ப்பில்லை. அதுக்கு மூணாவது இதுதான் என்னோட ஃபேவரட்டான ஒரு விஷயம். அதுதான் என்னன்னா, பாலுறவு என்பது திருமண வாழ்வில் ஒரு முக்கிய பகுதி என நீங்க அதாவது பாலுறவு என்பது திருமண வாழ்வில் ஒரு முக்கிய பகுதி என நீ நினைக்கவில்லையானால் உனக்கு முக்கியமில்லாத அந்த பாலுறவை, உனக்கு விருப்பமில்லாத அதை உன் கணவனோ மனைவியோ மற்றவருடன் கொள்வதில் உனக்கு ஆட்சேபனை இருக்கக்கூடாது. எவ்வளவு ஒரு, அதாவது செக்ஸ்ன்றது உனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த செக்ஸை உன்னுடைய ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ லவ்வரோ பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர் இன்னொருத்தர் கூட அதை வைக்கும்போது இது கேட்கக்கூடாது. ஏன்னா அது உங்களுக்கு அது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்றாரு. அதாவது லவ்வுக்குள்ள, ஃபேமிலிக்குள்ள, இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள இது இம்பார்ட்டன்ட் இல்லை, இந்த ரிலேஷன்ஷிப்ல ஈகோ இம்பார்ட்டன்ட் இல்லை, இந்த ரிலேஷன்ஷிப்ல பொசசிவ் இம்பார்ட்டன்ட், இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் இருக்குல்ல. அது உனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னா அதை அவங்க மத்தவங்க கிட்ட பண்ணும்போது நீங்க கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல நிறைய விஷயம் வந்துட்டு பெண்ணும் சமூகமும், ரகசியம், ஒடுக்கம் மற்றும் கல்வி, கழிவறை இருக்கை, அதாவது கழிவறை இருக்கை என்னன்னா, இந்த புத்தகத்துல வந்துட்டு கழிவறை இருக்கை பத்தி ஒரு விஷயம் போட்டிருப்பாங்க. அது என்னடான்னா, ஒரு பெண் விரும்பினாலும் ஒரு ஆணை வன்புணர்வ இயலாது. ஒரு ஆணின் உறுப்பு வீரியம் பெறாமல் கட்டாயப்படுத்தி ஒரு பெண்ணின் துவாரத்திற்குள் செலுத்த இயலாது. ஓர் ஆணை எழுச்சி பெற செய்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். ஆக வன்புணர்வு என்பது இங்கு ஒரு பெண்ணால் செய்ய இயலாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இது இது எவ்வளோ, ஆனா இது உண்மை ஸ்டேட்மெண்ட் தான். பட் இருந்தாலுமே என்னால என்ன சொல்றேன்னா, இந்த புக்கை நீங்க வாங்கி படிங்க முழுசாவே. இது வந்து 32 அத்தியாயம் இருக்குன்னா, அது 32 அத்தியாயத்துல இது பாக்குறவங்களுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்க தப்பு என்ன, நம்ம மேல மத்தவங்க திணிச்சிட்டு இருக்கிற விஷயம் என்ன, நம்ம மத்தவங்க மேல திணிச்சிட்டு இருக்கிற விஷயம் என்னன்றத ஒட்டுமொத்தமா போட்டு ஓப்பனா உடைச்ச ஒரு புத்தகம் தான் கழிவறை இருக்கை. அதாவது இது காமத்தை பத்தின புத்தகம் கிடையாது, காமத்தை பற்றிய பார்வை, அதாவது இந்த சமூகத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்றத சொல்ற ஒரு புத்தகம். முக்கியமா இதுலயே செக்ஸ் எஜுகேஷன் பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அதுலயும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னடான்னா, இந்த சமூகம் வந்துட்டு ஒரு பெண்ணை எப்படி வந்துட்டு மேனிபுலேட் பண்றாங்கன்றத பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்து ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு பூ பொட்டு வச்சு மேக்கப் போட்டு பொண்ணுன்றவ அழகா இருக்கிறவ தான், பொண்ணுன்றவளுக்கு அழகு முக்கியம், பொண்ணுன்றோட வாழ்க்கையில அந்த அவ பெண்ணா இருக்கிறத தாண்டி பெண் பாதி அவரோட அழகு பாதைன்ற அளவுக்கு இந்த சமூகம் ஒண்ணு சொல்லி வச்சிருக்கு. அதனாலே பெண்கள் வளர வளர அவங்களுடைய சுயப்பட்ட தனிப்பட்ட விருப்பங்கள் எல்லாத்தையும் மறுத்து இது பண்ணிட்டு, நம்ம பெண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும், பெண்ணுன்னா கண்ணுக்கு மை வைக்கணும், பெண்ணுன்னா தலைக்கு போகணும், பெண்ணுன்னா தலை இப்படி வாரணும்னு சொல்லி நிறைய சொல்லி, அதே போல வந்துட்டு இவங்க ஒட்டுமொத்தமா வந்துட்டு பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்கன்னு கேட்டா கிடையாது. பெண்களுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி பேசல, பெண்கள் செய்யற தவறுகளையுமே இவங்க நிறைய இடத்துல சுட்டி காட்டுறாங்க. அதாவது ஒரு பெண் சுதந்திரம் என்பது வந்துட்டு ஒரு ஆண் பண்ற எல்லாத்தையுமே நானும் பண்ணுவேன்னு சொல்றது சுதந்திரம் கிடையாது. என்னால முடியாதுன்னு சொல்றதை நான் பண்ணுவேன், அதுதான் சுதந்திரம்ன்றதை இவங்க ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள், நிறைய கருத்துக்கள் இந்த புத்தகத்துல இருக்கு. அதனால வந்துட்டு இந்த புத்தகம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்காவது இந்த புத்தகம் நீங்க வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க, புக்கு வேணும்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க. இல்லை நீங்க கமெண்ட்ல அந்த மெசேஜ், இந்த கழிவறைக்கு புக் வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நான் கூட இந்த புக்கை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்க படிச்சுட்டு நீங்க திருப்பி கொடுங்க, நம்ம இன்னொருத்தருக்கு இந்த புக்கை கொடுப்போம். இதே போல அடுத்து வர ஒவ்வொரு வீடியோஸ்லுமே நிறைய புக்ஸை பத்தி பார்ப்போம். என்னென்ன புக்ஸ் நம்ம இன்ஸ்பயர் பண்ணிக்கிறது பார்ப்போம். எனக்கு அதை விட ரொம்ப நாள் ஒரு ஆசை என்னன்னா, பொன்னியின் செல்வன் புக்கு இருக்குல்ல, அந்த புக்கை பத்தி ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், ஒரு பாட்காஸ்ட் மாதிரி பண்ணணும். அந்த கதையை ஓவராலா என்னென்ன கேரக்டர், எனக்கு பிடிச்ச கேரக்டர், எனக்கு பிடிச்ச சினாரியோஸ் இது, அது புத்தகத்துக்கும் படத்துக்கும் என்ன வேற்றுமைகள்லாம் இருக்கு, என்ன ஒற்றுமைகள்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதை கண்டிப்பா நம்ம பேசுவோம். அதே போல மறக்காம இந்த கழிவறை இருக்கின்ற புத்தகத்தை உங்க வாழ்க்கையில் நீங்க ஒரு வாட்டி நீங்க படிங்க. அப்படி இல்லைன்னா நீங்க படிக்கிறதுக்கு முடியாது, எனக்கு படிக்க பிடிக்காது, இல்லைன்னா எனக்கு வந்து படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும், என்னால் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாதுன்னு சொல்றவங்க நீங்க சொல்லுங்க. இந்த ஒட்டுமொத்த புத்தகத்தையுமே நான் படிச்சு ரெக்கார்ட் பண்ணி கூட நான் வந்துட்டு யூடியூப்ல நான் போஸ்ட் பண்றேன். ஒரு ஒரு அத்தியாயமும் நான் வந்துட்டு இது புத்தகத்தை படிச்சு நான் போஸ்ட் பண்ணேன். இல்லைன்னா இந்த புத்தகத்தை ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணா கூட சொல்லுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் ஆனால் தயவு செஞ்சு நீங்களாவே இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க ட்ரை பண்ணுங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்க. ஏன்னா இது அவ்வளோ ஒரு அவசியமான ஒரு புத்தகமாக நான் நினைக்கிறேன். இது ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன் இந்த புக்கை பற்றி போடணும்னு சொல்லி. கிட்டத்தட்ட இந்த புக்கு வந்து நான் ஒரு 4 வாட்டி படிச்சு முடிச்சுட்டு இருக்கேன். இப்போ 5வது வாட்டி படிக்க ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். எனக்கு என்னடான்னா, ஒவ்வொரு வாட்டி இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு ஒரு தப்பு எனக்கு திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துட்டே இருக்கு. நம்ம ஒரு வாட்டி படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோன்றது எல்லாமே திரும்ப படிக்கும்போது, ஓ நம்ம இதையும் பண்ணிட்டு இருக்கோம், இதையும் பண்ணிட்டு இருக்கோன்ற மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கு. அண்ட் இந்த புக்கை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படிங்க. நம்ம இதுக்கு அடுத்து நான் என்னென்ன புக்ஸ்லாம் நான் படிக்கலாம் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.